மக்கள் தொண்டனுக்கு மகத்தான பிரியாவிடை. கடந்த 4/5/2025 ஞாயிறன்று இமாச்சல பிரதேசம் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடல்நலக்குறைவால் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி நம்மையெல்லாம் மீளா துயரத்தில் ஆழ்த்தி இயற்கை எய்திய அன்பு தோழர், பாட்டாளி வர்க்கத்தின் மகத்தான தலைவர் தோழர் கே மனோகர் அவர்களின் இறுதி அஞ்சலி ஊர்வல நிகழ்வில் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் பே சண்முகம் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளின் தலைவர்கள், தோழர்கள், எனது மதிப்புக்குரிய பத்திரிகை, தொலைக்காட்சி வலைதளங்களைச் சேர்ந்த நண்பர்கள், உறவினர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு மறைந்த மக்கள் தலைவருக்கு வீர வணக்கத்தையும் கண்ணீர் அஞ்சலியும் எங்களுக்கு ஆறுதலையும் தெரிவித்த அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் திருப்போரூர் ஒன்றிய குழுவின் சார்பிலும் எங்கள் குடும்பத்தின் சார்பிலும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை இருக்கரம் கூப்பி தெரிவித்துக் கொள்கிறேன். தோழமையுடன் தண்டலம் கே லிங்கன், சிபிஐஎம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் காட்டிய பாதையிலே
ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய்,
ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய்,
ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய்,
ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய்
அணிவகுப்போம் தோழரே,
அணிவகுப்போம் தோழரே. காட்டிய பாதையிலே வீண் போகாது, வீண் போகாது. உங்கள் செயல் வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது. நாங்கள் தொடர்வோம்.